Renocon A A C Blocks.
It saves thirty percent in steel, cement and labor cost.
ஒவ்வொரு சதுர அடியிலும் சந்தோஷம்.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
Congress ஐயும் மார்க்சிசத்தையும் மாறி மாறி பார்த்து புளித்து ஓய்ந்து மாய்ந்து போனது கேரளா. இப்போ உண்மையை உணரத் துவங்கி விட்டார்கள் மக்கள். உண்மை என்று Bjp தெரிகின்ற போது அது மீது சாட்டப்பட்ட குற்றச்சாட்டுகள் பொய், போலி என இப்போது வெளியே தெரிய ஆரம்பித்தது. அதனுடைய வெளிப்பாடு அதனுடைய வெளிப்பாடு Congress இலிருந்து மற்ற கட்சியிலிருந்து Bjp நோக்கி எடுக்கிறார்கள். சர்ச்சுகள் ஆதரவு தெரிவிக்க ஆரம்பிச்சு கிறிஸ்தவ மக்கள் வந்து வரவேற்கிறார்கள். That is the mentality of Congress. அவ்வளவுதான் Rahul Gandhi இனுடைய சிந்தனையே. சிறுபிள்ளைத்தனமான கையாலாகாத வெற்று நடைமுறைக்கு சாத்தியமில்லாத பேச்சு. ஏற்கனவே இருக்கிற சொத்தை எடுத்து திருப்பி திருப்பி கொடுக்குறாங்களாம். ஏற்கனவே இருக்கிற சொத்தை யாருக்கு கொடுப்பீங்க, எப்படி கொடுப்பீங்க? பணக்காரர்களை ஏழையாக மாற்றுகின்ற முயற்சி, ஏழையை மேலும் ஏழையாக மாற்றுகின்ற முயற்சி. அவனுக்கு சுயமாக முன்னேறுவதற்கு வழி சொல்லாமல் நான் காசு கொடுக்குறேன் வச்சுக்க. இது நாள் வரை Congress கடைபிடித்தது அவனுக்கு பிச்சை போடு, கையேந்த விட்ட அரச சித்தாந்தத்தை இப்ப சொல்றாங்க, திருப்பி கொடு. ஜாதி வாரி கணப்படு என்ன ஆகும் சார் இந்த நாட்டில்? ஏற்கனவே வந்து நரேந்திர Modi மிக அழகாக சொன்னார், இது Muslim லீக்கினுடைய அறிக்கை போல இருக்கிறது. மறுபடியும் மறுபடியும் பிளவுபடுத்தக்கூடிய ஜாதி வாரி மறுபடியும் இன்னும் பிளவுபடுத்து, இன்னும் பிளவுபடுத்து, இன்னும் சிதறண்டு போக விடு.
இதுல அவர் அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறத அவர் மட்டும் வலியுறுத்தல, தமிழக முதலமைச்சரும் வலியுறுத்துகிறார்.
இந்து மதத்தில் ஆயிரம் ஜாதி இருக்கு, அதனால இங்க வந்துரு, இங்க ஜாதியே கிடையாதுன்னு சொல்லி கூப்பிடுறீங்க. வேற எங்க பட்டியலில் நாங்க வரோம்? பட்டியலில் நம்ம வருகின்ற போது என்ன நோக்கம்? மதமாற்றம் நோக்கம். நீ எங்க இருந்தாலும் உனக்கு உண்டு, அதுதாங்க அர்த்தம். அப்ப மாற்று மதத்துல பட்டியலினத்தை சொல்லுகின்ற இந்து பட்டியலினத்து சகோதரனுக்கு எதிரி அல்லையா, துரோகி அல்லவா ஸ்டாலின்?
இஸ்லாமியர்களை அதிகம் குழந்தை பெற்றவர்கள்னு பிரதமர் சொல்றாரு. இன்னொன்னு வந்து இஸ்லாமியர்களை ஊடுருவியவர்கள் அப்படின்னு வந்து பிரதமர் சொல்றாரு. இது ரெண்டுமே ஃபேக்ட் இல்லை அப்படின்ட்டு Congress வந்து குற்றம் சாட்டுது.
குடும்பத்தினுடைய உறுப்பினர் தொகையை ஜாஸ்தி பண்ணியே ஒரு நாட்டையும் தன்னுடைய ஆட்சியை செலுத்த வேண்டும் என்பது இஸ்லாத்தினுடைய கொள்கை. அது எல்லா நாடுகளிலும் அவர்கள் மைனாரிட்டியாக இருக்கிற நாடுகளில் கடைபிடிக்கப்படுகிறது. அதனால்தான் பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, அதுவும் குறிப்பாக அந்த ரோஹிங்கியா Muslims வந்து அந்த மாதிரி பெற்றுக்கிட்டு அவர்கள் ஒரு நாட்டை வந்து அந்த மாதிரி பண்ணுறாங்க. இது கசக்குன்ற உண்மை. ஏன்னா அது சொன்னால் வேற, அதுக்கு அது பாஜக காரன் சொல்லுகின்ற போது அதுக்கு ஆயிரம் கலர் பூசப்படும். நூறு பேரை வச்சுட்டு நான் மீதி இருக்கிறதெல்லாம் சேர்த்துருவாங்கிறது ரெண்டாயிரத்தி நாலு சார்.
ம், ம்.
அன்றைய காலகட்டம் வேற, பாஜகவுடைய அன்றைய நிலை வேற. இந்தியா முழுவதும் அத்தனை மாநிலத்திலும் தன்னந்தனியாக நின்று வெற்றி பெறக்கூடிய மிகப்பெரிய பலம் பொருந்தியது பாஜக அன்னைக்கு. நீ ரெண்டாயிரத்தி நாலை வச்சு யோசனை பண்ணிட்டு நூறு பேரை வச்சு எங்க யாரை ஏமாத்திக்கிட்டு?
முக்கிய செய்திகளை குறுஞ்செய்தி வடிவில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. Link is on description. Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் தமிழக பாஜகவின் பொருளாளர் எஸ் ஆர் சேகர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வினோத்.
இப்போ நிறைய கான்ட்ரவர்ஷியல் சப்ஜெக்ட்ஸ் போயிட்டு இருக்கு. ஆனால் நான் எலெக்ஷன்லேருந்து தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் வந்து குறிப்பாக வந்து கேரளா எலெக்ஷன் வந்து மிகவும் கவனம் பெற்ற ஒரு விஷயமாக மாறி இருக்கிறது. குறிப்பாக பாஜகவுக்கு உங்கள் கட்சிக்கு வந்து Congress இலிருந்து நிறைய புது வரவுகள் வந்திருக்கு. அப்புறம் வந்து ஒரு அமைச்சரும் ராஜீவ் சந்திரசேகர் அவரும் வந்து நிற்கிறாரு. உங்கள் மாநில தலைவர் உங்கள் மாநில தலைவரும் போய் பிரச்சாரமும் செய்திருக்கிறார். ஸோ வந்து லெஃப்டோட பேஸ்டினாக இருக்கக்கூடிய கேரளா இந்த எலெக்ஷன்ல உங்களுக்கு எந்த மாதிரி ரிசல்ட் வரும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
எல்லாரும் அறிஞ்சது தான், நான் புதுசாக சொல்லலை. மாற்றம் ஒன்றே மாறாதது. மனிதர்கள் மாற்றத்தை நோக்கி எப்போதுமே காத்திருக்கிறார்கள், எதிர்பார்த்து காத்து. அது வருகின்ற மாதிரி சூழ்நிலை இருக்கின்ற போது உடனே அதுக்கு தயாராகிறாங்க. இது ஜென்ரல் ரூல். Congress ஐயும் மார்க்சிசத்தையும் மாறி மாறி பார்த்து புளித்து ஓய்ந்து தேய்ந்து மாய்ந்து போனது கேரளா. Bjp மீது ஒரு மதசாயம் பூட்ட பூசப்பட்டு அது வலுவாக அதை பிரச்சாரம் செய்யப்பட்டு ஒரு குறிப்பிட்ட காலம் வரை அந்த பிரச்சாரத்தை உண்மையென நம்பி அதிலிருந்து வெளிவராத சூழ்நிலை அந்த மக்களுக்கு, வாக்காளர்களுக்கு. இப்போ மாறுகின்ற போது இதெல்லாம் உடைஞ்சு சுக்குநூறாகி உண்மையை உணரத் துவங்கி விட்டார்கள் மக்கள். அதனுடைய வெளிப்பாடு Congress இலிருந்து மற்ற கட்சியிலேருந்து Bjp நோக்கி இருக்கிறார்கள். சர்ச்சுகள் ஆதரவு தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்கு. கிறிஸ்தவ மக்கள் வந்து வரவேற்கிறார்கள். அதனால் உண்மை தெரிய வருகின்ற போது நேர்மை மேலெழும். அதனுடைய வெளிப்பாடு பாஜக அங்கீகரிக்கப்பட்டு வருகிறது வெளிப்படையாக. இப்போ உள்ளுக்குள்ளார ஓட்டில் எப்போங்கிறது இப்போ தெரிய போகுது. அதனால் ஏற்பட்ட விஷயம் இது. இது எனக்கு புதிதாக தெரியவில்லை. ஏன்னா நான் நடித்து கொண்டிருந்தால் என்னுடைய நடிப்பு வெளியில் வரும் ஒரு நாளைக்கு, ரொம்ப நாளைக்கு தொடர்ந்து நடிக்க முடியாது. உண்மையாக இருக்கின்ற போது என் மீது சாட்டப்படுகின்ற குற்றச்சாட்டுகள் நான் உண்மை என்று தெரிகின்ற போது உடைந்து சுக்குநூறாகும். இப்போ Bjp க்கு அந்த நிலைமை வந்திருக்கிறது. உண்மை என்று Bjp தெரிகின்ற போது அது மீது சாட்டப்பட்ட குற்றச்சாட்டுகள் பொய், போலி என இப்போது வெளியே தெரிய ஆரம்பித்தது. அதனுடைய வெளிப்பாடு மாற்றுக் கட்சியிலிருந்து, மாற்று சித்தாந்தத்திலிருந்து, கடுமையாக விமர்சித்தவர்களுடைய கூட்டத்திலிருந்து நமக்கு ஆதரவு தெரிய கிடைக்க ஆரம்பித்தது.
இப்போ இன்னொரு விவகாரம் தேசிய அளவில் வந்து ஒரு சர்ச்சையாக எழுந்திருப்பது பிரதமருடைய பேச்சு. பிரதமருடைய பேச்சுக்கு நம்ம அடுத்து வருவோம். அதுக்கு முன்பாக Congress Congress உடைய Rahul Gandhi அவர்கள் பேசியிருக்கிறார். ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த் அப்படின்ட்டு அவர் வந்து பேசியிருக்கிறார். அதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு குவியலாக ஒரு இடத்தில் தான் நாட்டுடைய சொத்துக்கள் வளங்கள் எல்லாமே இருக்கு. அதை எடுத்து அது எவ்வளவு இருக்குன்னு ஒரு எக்ஸ்ரே மிஷின் வச்சு அதை வந்து கணக்கிட்டு எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம். குறிப்பாக வந்து ஏழைகள், எஸ்சிக்கள், எஸ்டிக்கள் எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம். அதுக்காக ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பும் இங்கே தேவைப்படுகிறது அப்படின்ட்டு அவர் வந்து ஒரு வாதத்தை வந்து முன்வைக்கிறார். இதை எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல வந்து அவருடைய கரங்களை சுத்தப்படுத்திக் கொள்ளட்டும், அவருடைய முதுகை திரும்பி பார்க்கட்டும். அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய, அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய, அவங்க கூட்டணியில் இருக்கக்கூடியவங்களுடைய கொள்ளை கொள்ளையாக சேர்த்து வைத்திருக்கிற சொத்தை முதல்ல ரீடிஸ்ட்ரிபியூட் பண்ணட்டும். அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கே பண்ணட்டும், அவங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட பண்ணட்டும், அவங்க சொந்தக்காரர்கள்ட்ட ஏழ்மையாக இருக்கிறவங்கள்ட்ட பண்ணட்டும். அதை பண்ணி மாடலாக காண்பித்த பிறகு அந்த மாடலை ராகுல் மாடல் அப்படின்னு சொல்லி தேசத்துக்கு அறிவிக்கட்டும். ஏன் சொல்கிறேன்னா, சிறுபிள்ளைத்தனமான கையாலாகாத வெற்று நடைமுறைக்கு சாத்தியமில்லாத பேச்சு. நடைமுறைக்கு சாத்தியமில்லாதங்கிறத நான் விட்டுறேன். சிறுபிள்ளைத்தனமான கையாலாகாத பேச்சு. ஏன்னா பதினோராவது இடத்துல இருந்த இந்த நாட்டை அஞ்சாவது இடத்துக்கு கொண்டாந்துருக்கார் உலக அளவில் Modi அவர்கள். முன்னேற்றத்துக்கான அளவுகோல் நிர்ணயிக்கப்பட்டு நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. உலக நாடுகளில் எங்கே போனாலும் அவர் வரவேற்கப்படுகிறார். இந்த நாட்டுக்கான பிரதிநிதியாக நாட் நரேந்திர Modi. இப் இப்போ அஞ்சுலேருந்து நாலு, நாலுலேருந்து மூணுன்னு ரெண்டு மூணு மாதத்தில் ரெண்டு மூணு வருஷத்தில் வரும்னு நமக்கு எதிரான பொருளாதார நிபுணர்கள் சொல்லுகின்ற கருத்து. வளர்ச்சி அதுதான் வளர்ச்சி, எல்லோருக்குமான வளர்ச்சி, எல்லோருடன் இணைந்த வளர்ச்சி, எல்லோரும் சேர்ந்து செய்கின்ற வளர்ச்சி. அதான் இது Congress இனுடைய ரத்தத்திலேயே இல்லை. ஏற்கனவே இருக்கிற சொத்தை எடுத்து திருப்பி திருப்பி கொடுக்குறாங்களாம். ஏற்கனவே இருக்கிற சொத்தை யாருக்கு கொடுப்பீங்க, எப்படி கொடுப்பீங்க? பணக்காரர்களை ஏழையாக மாற்றுகின்ற முயற்சி, ஏழையை மேலும் ஏழையாக மாற்றுகின்ற முயற்சி, அவனுக்கு வாழ்வதற்கு வழி காண்பிக்காமல், தன் காலில் நிற்பதற்கு வழி சொல்லாமல், சுயமாக முன்னேறுவதற்கு வழி சொல்லாமல், நான் காசு கொடுக்குறேன் வச்சுக்க, ஃப்ரீபீஸ். இது நாள் வரை Congress கடைபிடித்தது. அவனுக்கு பிச்சை போடு, அவனை பிச்சைக்காரனாக்கு, கையேந்த விடு. கையேந்த விட்ட அரச சித்தாந்தத்தை இப்ப சொல்றாங்க, திருப்பி கொடு. வளர்ச்சியில் அவனை முன்னுக்கு கொண்டு போங்க சார், அவனை எங்கேயோ கொண்டு போங்க சார், அவனை முதலாளி ஆக்குங்க சார், அவங்க ஆயிரம் பேரை வேலை செய்ய விடுங்க சார், அதே மாதிரி ஆயிரக்கணக்கானவர்களை உருவாக்குங்க சார். அதை விட்டுட்டு அவனுக்கு இருக்கிறவன்ட்டு பிச்சை கொடுப்பேன். இது என்ன சினிமா வசனமா இது? அந்த சினிமா வசனம் ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் இருக்கிற சினிமா வசனம் இன்னைக்கு செல்லாது. அதனால கவைக்கு உதவாத, that is the mentality of Congress. அவ்வளவுதான் Rahul Gandhi இனுடைய சிந்தனையே. அது மட்டும் இல்லை, அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய அந்த ராஜ குரு இருக்கிறாரு பெட்ரோடாரா, ஓவர்சீஸ் இந்தியன் Congress, அது இல்லைன்னு இவங்க மறுக்கிறாங்க. இப்போ ஏதாவது வந்து கழுத்தை நெரிச்சிட்டோம்னா உடனே வந்து இல்லைன்னு கை விட்டுருவாங்க. இந்த கையோட தன்மையை தான், ஒன்று பிச்சை கேளு, இல்லைன்னு கை விடு. அதுலேருந்து கடன் வாங்கின பேச்சு அவருக்கு சொந்த பேச்சே கிடையாது. அதனால ஜாதி வாரி கணப்படுது. என்ன ஆகும் சார் இந்த நாட்டில்? ஏற்கனவே வந்து நரேந்திர Modi மிக அழகாக சொன்னார், இது Muslim லீக்கினுடைய அறிக்கை போல இருக்கிறது அப்படின்னு. Muslim லீக் இந்த இது அல்ல, அந்த தேர்தல் சுதந்திரத்துக்கு முன்னால் இந்த Muslim லீக் இந்த நாட்டை பிளவுபடுத்துவதற்கான அறிக்கை.
ஜின்னாவோட Muslim லீக்,
ஜின்னாவின் Muslim லீக் அவர் மீன் பண்ணுது. அது மறுபடியும் மறுபடியும் பிளவுபடுத்தக்கூடிய ஜாதிவாரி, மறுபடியும் இன்னும் பிளவுபடுத்து, இன்னும் பிளவுபடுத்து, இன்னும் சிதறண்டு போக விடு, இன்னும் நான் வந்து டிஸ்இன்டகிரேட் மோர் not integrate. அப்ப இப்படி போய்கிட்டே இருந்தா எங்க போய் சேருவோம்? வளர்ச்சியை தருகிறோம். முன்ன சார் இன்றைய வரை Modi யினுடைய பேச்சு வளர்ச்சியை தவிர வேற ஏதாவது இருந்திருக்கா சார்? தொடர்ந்து வளர்ச்சியை பற்றி மட்டுமே பேசுகிறார். அப்படின்னா இப்ப ஏன் Modi பேசினாரு சார்? இந்த இந்த Modi பேசினதாக பேசுபவர்கள் யார்? ச சனாதனம் அடு வேறறுப்போம் ஒழிப்போம் யார் கொண்டாந்து யார் பேசுனா? திமுக. ஜாதியை பற்றி பேசினார். ஒரு குறிப்பிட்ட ஜாதி எடுத்து அவனை அடிப்போம், ஒழிப்போம், உதைப்போம், ஓட விடுவோம், அவனுடைய முகபாவங்கள், அவனுடைய அங்க லட்சணங்கள், அவனுடைய உடை, அதெல்லாம் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணி இவர்கள் பேசுகிறார்கள் சார். இதை ஜாதிக்கும் மதத்துக்கும் முழுவதுமாக ஒரு குறிப்பிட்ட இனத்தையும் குறிப்பிட்ட ஜாதியையும் குறிப்பிட்ட மதத்தையும் பழித்தவர்கள் இப்போ வந்து வேறொரு மதத்துக்கு ஆதரவாக Modi எதிராக பேசினதாக சித்தரித்து ஆதரவாக பேசுகிறார்கள். சித்தரித்து அந்த பக்கமே போல அவர் கிளியர் கட்டா documentation available in social media, அங்கேயே போகல. அவர் குறிப்பிட்டு சொன்னார் புரிவதற்காக. அதுவும் வந்து ஸ்பெசிஃபிக்காக இந்த இதுன்னு சொல்லலை. எப்படி வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். பரிமேலழகர் உரை என்ன வேணாலும் Congress உரை எழுதி, பரிமேலழகர் என்னை மன்னிச்சிடணும், பரிமேலழகர் Congress உக்கு நான் அவரை கம்பேர் பண்ணுது, Congress இன் தனி உரை. அதனால் இதற்கு பதில் சொல்ல முடியாது. இவர்கள் வேண்டுமென்றே உரை எழுதி கொள்கிறார்கள். இவர்கள் நாட்டை பிளவுபடுத்த முயற்சி சொல்கிறார்கள். பிளவுபடுத்துவது அவருடைய உள் உள் எண்ணம், ஜீன்ஸ் அவருடைய இருக்கிறது. வளர்ச்சி அவர்கள் எண்ணத்தில் இல்லை, செயலில் இல்லை, சிந்தனையில் இல்லை. ஒரு காலத்தில் சார் வந்து Congress ஆட்சியில் இருந்த காலம் வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து பதினெட்டு சதவீதம் எஜுகேட்டடாக இருக்கிறவர்களும் Congress ஆட்சியில் இருந்துச்சு. எண்பது சதவீதம் எண்பத்தஞ்சு சதவீதம் கல்வியே இல்லாத காலம். இப்போ முப்பது நாற்பது ஐம்பது ஐம்பத்தஞ்சு வந்துருச்சு. முப்பது தாண்டின உடனே Congress காலி ஆயிடுச்சு. தொண்ணூத்தொன்னுல இருந்து வரிசையாக Congress காலி ஆகி கொண்டு வருகிறது. மக்கள் படித்து அறிவு தெரிய ஆரம்பிச்ச உடனே Congress இன் உண்மை முகத்தை புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். இனி எழுந்திருக்க முடியாது. அதுக்கு வழி என்ன? உணர்வுகளை தூண்டு, ஜாதியை கொண்டா, மதத்தை கொண்டா.
உணர்வுகளை தூண்டி அதன் மூலமாக ஆட்சியில் அமர முயற்சி செய்கிறார்கள். தோற்று போவார்கள். இனி எடுபடாது. பழைய சித்தாந்தம், பழைய சித்தாந்தம், அதனால் தோற்று போவார்.
இதுல அவர் அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறத அவர் மட்டும் வலியுறுத்தல, தமிழக முதலமைச்சரும் வலியுறுத்துகிறார், உங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய டாக்டர் ராமதாசும் வலியுறுத்துகிறார். இவங்க எல்லாருமே இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை வலியுறுத்ததுன்னு செய்யறாங்க. அது வந்து நம்ம Congress ஐ மட்டும் நீங்க அந்த மாதிரி ஒரு குற்றம் சாட்ட முடியுமா?
சார், தமிழக முதல்வர் வந்து மறுபடியும் அவர் டிஸ்இன்டகிரேட் தான் பண்ணுறாரு, ஒற்றுமை பண்ணல. அதாவது சுருக்கமாக சொன்னால் தமிழக முதல்வர் வந்து இதுவரை என்னுடைய பட்டியலின சகோதரனுக்கு கொடுக்கப்பட்ட சலுகைகள் அவனுக்கு மட்டுமே சொந்தமானது, அதிலிருந்து அவனை பிரித்து நான் வேற யாருக்கும் தரமாட்டேன்னு அவரால் உறுதி அளிக்க முடியுமா? பட்டியலின சகோதரனுடைய உரிமைகள் பறிக்கப்படாது. பட்டியலின சகோதரன் இந்து பட்டியலின சகோதரன், அவங்க என்ன தீர்மானம் போட்டிருக்காங்க? மாற்று மதத்துக்கு சென்ற அந்த பட்டியல், மாற்று மதத்துக்கு சென்ற பட்டியலினம் கிடையாது, மாற்று மதத்தில் பட்டியலினம் கிடையாது. மதம் மாற்றுவதற்காக அங்கே ஒரு பட்டியலினம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. மதமாற்றத்தை தூண்டுவதற்காக, ஊக்குவிப்பதற்காக, வரவேற்பதற்காக அங்கே மாற்று மதத்தில் மாற்று என்ன சொல்றீங்க நீங்க? இந்து மதத்தில் ஆயிரம் ஜாதி இருக்கு, அதனால இங்க வந்துரு, இங்க ஜாதியே கிடையாதுன்னு சொல்லி கூப்பிடுறீங்க, அப்படிதான் சொல்லி கூப்பிடுறீங்க. அப்புறம் எங்க வேற ஜாதி எங்க வரும்? வேற எங்க பட்டியலினம் அங்க வரும்? பட்டியலினம் அங்க வருகின்ற போது என்ன நோக்கம்? மதமாற்றம் நோக்கம். நீ எங்க இருந்தாலும் உனக்கு உண்டு, அதுதான் அர்த்தம். அப்ப மாற்று மதத்துல பட்டியலினத்தை சொல்லுகின்ற இந்து பட்டியலினத்து சகோதரனுக்கு எதிரி அல்லையா, துரோகி அல்லவா ஸ்டாலின்? அப்புறம் இங்க ஜாதி வந்துச்சு. எனவே அது ஓட்டுக்காக பேசுகின்ற சந்தர்ப்பவாத பேச்சு, அதை ஏற்க முடியாது. அதனால ஸ்டாலினுடைய பேச்சு, ராமதாஸ் பேச்சுக்கு நான் போக தயாரா இல்லை. ராமதாசனுடைய பேச்சுக்கு நான் போவதற்கு தயாரில்லை. சாரி ஸ்டேட் ஆஃப் அஃபேர்ஸ், அதுலேருந்து கடுமையாக நாங்கள் மாறுபடுவோம்.
ஸோ அப்ப இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது இந்து மக்களை பிளவுபடுத்தும்னு நினைக்கிறீங்க?
இன்னும் பிளவுபடுத்தும், இன்னும் அதிகப்படுத்தும், இன்னும் டிஸ்டன்ஸ் கீப்பப் பண்ணுவோம், இன்னும் அரசியல்வாதிகளினுடைய மிகப்பெரிய பகடைக்காய்களாக இவர்களை உருவாக்குவதற்கு முயற்சி செய்வார்கள். இதன் மூலமாக என்ன அச்சீவ் பண்ண போறாங்க அவங்க? இதன் மூலமாக சீட்டு அதிகமாக வாங்கணும், பார்கெயின் அதிகமாக பண்ணணும் தானே தவிர அந்த அந்தந்த ஜாதிகளுக்கு உயர்வு கொடுக்கணும்னு விருப்பப்படுறாங்களா? அதுதான் மொத்தமாக நம்ம பிரிச்சிட்டோம் இல்லை, பட்டியலினம் ஓபிசி என்று பிரித்து ஒரு பெரிய கேட்டகரிக்குள்ள அவங்க வச்சிருக்கோம். அவங்கள முன்னேற்ற சார், அல்டிமேட்டாக முன்னேற்றத்தினுடைய அளவுகோல் கூட வேண்டும் என்பதற்காக முன்னேறாமல் இருக்கக்கூடிய ஒரு பகுதியினரை முன்னேற்றுவதற்கு தானே இந்த அளவீடுகளை உருவானது, அதுதானே உருவானது. அந்த முன்னேற்றத்தை தவிர இப்ப அவங்களை பிரித்தாளுவதற்காக இதை உபயோகப்படுத்தினா அதை எப்படி சார் ஏற்றுக்க முடியும்? நம்ம ஏற்றுக்க முடியாது. அந்த நோக்கத்தில் செய்யப்படுகிறது. அதனால் இதை வரவேற்க முடியாது.
அடுத்த ஒரு முக்கியமான விமர்சனமாக பிரதமர் மீது வைக்கப்படுவது அப்படிங்கிறது, நேரடியாக இஸ்லாமியர்களை அவர் வந்து ட்ரிகர் பண்ற மாதிரி பேசுறார் அப்படின்ட்டு விமர்சனம் வைக்கிறாங்க எதிர்கட்சிகள். எதிர்கட்சிகள் மட்டும் இல்லை, இந்த இன்டர்நேஷ்னல் மீடியாஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய அவங்களும் வந்து வைக்கிறாங்க. ஸோ இதில் என்ன ரெண்டு விஷயம் சொல்றாங்கன்னா, ஒன்று இஸ்லாமியர்களை அதிகம் குழந்தை பெற்றவர்கள்னு பிரதமர் சொல்றாரு. இன்னொன்று வந்து இஸ்லாமியர்களை ஊடுருவியவர்கள் அப்படின்னு வந்து பிரதமர் சொல்றாரு. இது ரெண்டுமே ஃபேக்ட் இல்லை அப்படின்ட்டு Congress வந்து குற்றம் சாட்டுது.
வினோதமான குற்றச்சாட்டு. பிரதமர் மீது தேடி கண்டுபிடித்து எப்படியோ வகையில் அவரை கார்னர் பண்ணுங்க. ஒரு அந்த சைக்காலஜியில் ஒரு ஆளை குற்றஞ்சாட்டணும்னா அந்த மெட்டீரியல் ஃபேக்டில் ஒரு புள்ளி மட்டும் உண்மையாக இருக்கும். அதை சுற்றி பின்னப்பட்ட வலைகள், அதை இணைக்கின்ற மற்ற புள்ளிகள் எல்லாமே பொய்யாக இருக்கும். ஒரு புள்ளி மட்டும் இருந்தால் போதும். நான் பழைய காலத்தில் பிளிட்ஸ் பத்திரிகை, அது வந்து கரஞ்சியா கம்யூனிஸ்ட், அவர் வந்து வாஜ்பாயை பற்றி எழுதுவார்.
ம்
ஹேமமாலினி வீட்டுக்கு போனார் அப்படின்னு. ஹேமமாலினி வீட்டுக்கு போனது உண்மையாக இருக்கும். அங்கே ஒரு ஃபங்க்ஷன் நடந்திருக்கும். அதில் பல பெரிய தலைவர்கள் இருந்திருப்பாங்க. எல்லாரும் இருக்கும்போது இவர் இருந்திருப்பார். இது எல்லாம் மறைக்கப்பட்டு போனதை மட்டும் எடுத்து அதற்கு தனியாக ஒரு கலை, ஒரு கதை, ஒரு வலை பின்னிருப்பார். அந்த மாதிரி பின்னப்பட்டது இது. இப்போ நீங்கள் சொன்னதுக்காக நம்ம சில உண்மைகளை சொல்லி தான் ஆகணும். சாதாரணமாக ஹிந்து குடும்பத்தில் ரெண்டு குழந்தைங்க மூணு குழந்தைங்க, அதுவும் பெறாத ஒன்று போதும் அப்படின்னு நம்ம பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மூணு எனக்கு என்னுடைய ஞாபகத்துக்கு மூன்றுக்கு போதும், அப்புறம் இரண்டுக்கு பிறகு வேண்டாம், ஒன்றே போதும். அந்த மனநிலைமையில தான் மெஜாரிட்டி சமுதாயம் இருக்குது. அதனால தான் சுதந்திரத்தின் போது பிரிக்கப்பட்ட போது இது தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழு சதவீதமாக இருந்தது. இப்போ ஏழு எண்பது சதவீதத்துக்கு கீழே இருக்குது, எழுபத்தேழு அந்த லெவலில் இருக்குது. மக் குடும்பத்தினுடைய உறுப்பினர் தொகையை ஜாஸ்தி பண்ணியே ஒரு நாட்டையும் தன்னுடைய ஆட்சியை செலுத்த வேண்டும் என்பது இஸ்லாத்தினுடைய கொள்கை. அது எல்லா நாடுகளிலும் அவர்கள் மைனாரிட்டியாக இருக்கிற நாடுகளில் கடைபிடிக்கப்படுகிறது. இது உண்மை. இது அவர்களே சொல்லுகிறது, அவர்கள் பிரச்சாரம் செய்வது. அதனால தான் பதிமூணு பதினாலு பதினஞ்சு, அதுவும் குறிப்பாக அந்த ரோஹிங்கியா முஸ்லீம்கள் வந்து அந்த மாதிரி பெற்றுக்கிட்டு அவர்கள் ஒரு நாட்டை வந்து அந்த மாதிரி பண்ணுறாங்க. இது கசக்குன்ற உண்மை. ஏன்னா இது சொன்னால் வேற, அதுக்கு அது பாஜக காரன் சொல்லுகின்ற போது அதுக்கு ஆயிரம் கலர் பூசப்படும். ஆனால் இங்கே Modi என்ன சொன்னார்? இந்த நாட்டினுடைய முஸ்லீம்களை சொன்னாரா? அல்ல. இந்த நாட்டினுடைய முஸ்லீம்கள் என்ற வார்த்தையை பிரயோகப்படுத்தினாரா? அல்ல. அப்போ வார்த்தையை பிரயோகப்படுத்தாமல் உள்நோக்கத்தோடு சொல்லியிருக்கிறாரா? அதுவும் அல்ல. குறிப்பாக வெளிநாட்டிலிருந்து வந்த இந்த இந்த நாடு பிடிக்கும் ஆசையோடு வந்திருக்கிற ஊடுருவல்காரர்கள் அவர்களை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். அதை இந்த நாட்டின் அத்தனை குடிமகனும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவன் இந்த நாட்டுக்கு அந்நியன், அவன் இந்த நாட்டினுடைய குடிமகன் அல்ல. அவன் இங்கே வருகின்ற போது அத்தனை பேருக்குமே அவன் ஒரு சேலஞ்ச், அத்தனை பேருக்குமே அவன் வந்து ஒரு இடைஞ்சல். இந்த சூழ்நிலையில எந்த நாடுமே இதை ஏற்காது. வெளிநாட்டிலிருந்து சட்டத்திற்கு புறம்பாக வருகின்ற யாரையுமே ஏற்காது. இதை வரவேற்க வேண்டிய Congress எப்போதுமே ஓட்டு பொறுக்கிகளாக ஓட்டு பொறுக்கிகளாக நாட்டுக்கு எதிராக செயல்பட்டால் கூட ஓட்டு தான் வேண்டும் என்பதற்காக உண்மையை மாற்றி பேசுகின்ற வழக்கமாக இருக்கிறது. அப்பதான் இப்படி பேசியிருக்கிறாங்க. எனவே Modi அந்த எண்ணத்தில் பேசவில்லை, வெளிப்படையான உண்மை. ரோஹிங்கியாக்காரர்கள், வெளிநாட்டிலிருந்து வருபவர்கள், ஊடுருவல்காரர்கள், வந்தேரிகள், அவர்கள் நாட்டுக்கு எதிரானவர்கள், எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அதுவும் உண்மை. அங்கிருந்து வருபவர்கள் இதே மாதிரி எண்ணிக்கையோடு மக்கள் தொகையை பெருக்க எண்ணத்தோடு இருக்கிறார்கள், அதுவும் உண்மை. இந்த உண்மைகளை ஏற்றுக்கொள்ளால் ஏற்றுக்கொண்டுவது ஏற்றுக்கொள்ளாது Congress இனுடைய விருப்பம். நமக்கு இந்த உண்மையில வந்து எதுவும் மாறுபாடு இல்லை, சொல்லுவதிலே தவறும் இல்லை.
ஸோ பிரதமர் சொன்னது வந்து இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் முஸ்லிம்ஸா இல்லை இந்தியன் முஸ்லிம்ஸா?
இதுக்கு என்ன சாட்சி வேண்டும்? His speech is available in social media. எந்த இடத்துல குறிப்பிடலை. இப்படி இருக்கிறப்ப இதற்கு மறுபடியும் அழுத்தம் திருத்தமாக இதற்கு விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்கிறேன். இல்லவே இல்லை என்கின்ற போது இருக்கு இருக்கு விளக்கம் சொல்லுனா என்ன அர்த்தம்?
இல்லை, எதிர்கட்சிகள் அப்படிதான் சொல்றாங்க.
அப்படிதான் சார் சொல்லுவாங்க. எப்போது Modi யை வந்து களங்கப்படுது, வெளிநாட்டிலிருந்து பத்திரிகையாளர்னு சொன்னீங்கல்ல, உலகம் முழுவதும் Modi யை டார்கெட் பண்ணியிருக்காங்க. அந்த டார்கெட்டில் அவர் எப்ப சிக்குவார்னு பாக்குறாங்க. அப்ப சிக்காம இருக்கிறப்ப சிக்க வைக்கிறதுக்கு ஒரு பாயிண்ட் வேணுமேங்கிறதுக்காக இப்ப பண்ணியிருக்காங்க. அந்த வெளிநாட்டினுடைய பத்திரிகையாளர்கள், அந்த ஏஜென்சிகளுடைய கையாள் கைகூலி Congress. அதனால அவர்கள் சொல்லுகிறார். அதனால இதுல வந்து இதை இதை வந்து இதற்கு விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இந்த நீங்க வந்து மைனாரிட்டிகள் டெவலப்மெண்ட் இந்த பதினா பத்து ஆண்டுகள் எவ்வளோ ஆயிருக்குங்கிற போய் பாருங்க. கடந்த ஐம்பது ஆண்டுகளில் உயராத அளவுக்கு அவங்களுக்கு வளர்ச்சி, மிகப்பெரிய வளர்ச்சி கொடுத்துருக்குறோம். அவங்களுக்கான பட்ஜெட் மிகப்பெரிய அளவு கொடுத்துருக்கோம். ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்கிட்ட இப்போ இல்லை, வரிசை என்னால் வந்து ஆதன் டிவி மூலமாக அத்தனை நேயர்களுக்கு இப்போ சொல்ல முடியும். அவங்களுக்கு ஒரு வேண்டுகோள் கொடுக்குறேன், நீங்கள் வந்து வெப்சைட்டுக்குள்ளே போய் பாருங்க, மைனாரிட்டி வெப்சைட்டுக்குள்ளே. அது கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்னால் ஐம்பது ஆண்டுகளுக்கு கம்பேர் பண்ணி பாருங்கள், இந்த பத்தாண்டு அதை விட ஜாஸ்தி இருக்குங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சேலஞ்சாகவே சொல்கிறேன் உங்கள் நேயர்களுக்கு. இப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சியை கொடுத்து மாறு தட்டிக்கிட்டு நிற்கிறோமா? அது கோஷம் போட்டுட்டு அலையிறோமா மைனாரிட்டி செஞ்சோம்னு? Part and parcel of Indian citizen அவங்க, நம்மோடு ஐக்கியப்பட்டவர்கள், ஒன்றானவர்கள், இணைந்தவர்கள், நம்மில் ஒருவர்.
அப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய வளர்ச்சி நம்மளுடைய கடமை. அப்படி தான் நினச்சி செய்கிறோம். அப்படி இருக்கிறப்ப வந்து வெளிநாட்டு Muslim இந்த Muslim அல்லன்னு எதுக்கு சொல்லணும்? நினைக்கவே இல்லையே, சொல்ல வேண்டிய அவசியம்.
ம் ம்
Congress உக்காக நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியம்.
ஸோ இது வந்து இந்த தேர்தலில் ஏதேனும் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்ட்டு ஒன்று சொல்றாங்க. குறிப்பா வந்து சார்சோ பார் அப்படிங்கிற அங்கே உங்க ஸ்லோகன் நானூறுக்கு மேல் அப்படிங்கிற அந்த ஸ்லோகன் இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கு வந்து இது ஒரு தடையாக மாறும் அப்படின்னு சொல்றாங்க.
சார், எதை தின்னா பித்தம் தெரியும், எதை சொன்னால் Bjp க்கு ஒரு பெரிய பங்கம் வரும், எண்ணிக்கை குறையும் என்று ரூம் போட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க Congress காரங்களும் ஆன்டி Bjp குழுக்களும். இப்போ தேடி கண்டுபிடிச்சி ஒரு முயற்சி, அதுவும் வந்து பெரிய என்ன சொல்ல பண்ணலாம், அன்சக்சஸ்ஃபுல் பிட். கண்டுபிடிக்கிறது தான் கண்டுபிடிச்சாங்க, ஒரு உருப்படியாவது கண்டுபிடிக்கிறதுக்கு யோக்கியது இல்லை, அதில் கூட அவங்களுக்கு திறமை இல்லை. அதனால் அந்த முயற்சி செய்கிறாங்க. எந்த விதமான வகையிலும் Bjp யினுடைய வெற்றி மக்கள் மத்தியில் வந்து மாறுபட்ட மாறுபடவே படாது, வெற்றி உறுதி. Congress வந்து ஆட்சியில் இருந்தாலும் பாஜக பற்றி ஒரு பய ஃபீலிங்கு, பாஜக மீது ஒரு வெறுப்புணர்வு ஃபீலிங், அதனால் அதை தட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ ஆட்சியில் இல்லாத போது காலத்தில், இப்போ இருக்கின்ற போது இன்னும் பயம் அதிகமாகி நம்மை பற்றிய தேவையில்லாத உண்மைக்கு புறம்பான அவச்சொற்களை அவ பிரச்சாரங்களை பரப்பி கொண்டு வருகிறது. அந்த வகையில் தான் இதை செஞ்சு கொண்டிருக்கிறது. அதனால தான் வந்து நானூறு என்பது அவர்களுக்கு ஷாக்கிங் நம்பர். ஏன்னா இவங்க வந்து நாற்பதுக்கு கீழே போயிடுவாங்க. அந்த நானூறுலேருந்து ஜூன் மாதம் நாலாம் தேதி வரையிலும், மூணாம் தேதி இரவு பன்னிரெண்டு மணிக்கு, நாலாம் தேதி காலை ஏழு மணி வரலும் பண்ணிக்கிட்டு இருக்கலாம் பிரச்சாரம். அவ்வளோதான் உங்களுக்கு டெட்லைன். அதுக்கப்புறம் பண்ண முடியாது, அதுக்கப்புறம் உண்மை தெரிய போகுது. அதனால் அந்த முயற்சி கடைசி முயற்சி, வீண் முயற்சி, அதற்காக ஏற்பட்ட பிரச்சாரம் தான் இது.
ம் ம்.
அதனால் இதை பற்றி கருத்து சொல்வதற்கு வேற ஒன்றும் இல்லை.
இதுல பாஜக விமர்சகர்கள் இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்க வந்து சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விமர்சனம், இந்த இந்த எலெக்ஷன்லேயே உங்க சார்சோ பார் ஃபோர் ஹண்ட்ரட் அபோவ் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனா இவங்களால இந்த எலெக்ஷன்ல இப்போ இருக்கிற அந்த மனநிலையெல்லாம் பார்க்கும்போது, குறிப்பா வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் கைது, அப்புறம் ஜார்க்கண்ட்ல ஹேமந்த் சோரனுடைய கைது, தெலுங்கானால வந்து கவிதா அவர்களுடைய கைது, மகாராஷ்டிரா அரசியல் ஏற்பட்டிருக்கக்கூடிய குழப்பம் அப்படின்னு சொல்லிட்டு கலெக்டிவா நிறைய விஷயங்களை சொல்லி இதனால வந்து ஒன்லி சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா வர்றதுக்கு தான் Bjp வாய்ப்பு இருக்கே தவிர இவங்களால இந்த இந்த வாட்டி மெஜாரிட்டி கூட எட்ட முடியாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஆனா வந்து Congress வந்து ஒரு நூறு நம்பரை தாண்டினாலே அலைன்ஸோட அவங்களால கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண முடியும் அப்படின்ட்டு அவங்க ஒரு தியரி சொல்றாங்க.
இந்த ரூம் போட்டு யோசித்து எழுதக்கூடிய எழுத்து குற்றச்சாட்டு இது.
இவங்களுடைய ஆட்சியிலே அமர்கின்ற கற்பனை ரூம் போட்டு யோசிக்கிற கற்பனை தான், நடைமுறைக்கு ஒவ்வாது. சார், நீங்கள் அரசியல் மாற்றம், மக்களுடைய மாற்றம், மனநிலை மாற்றம், இளைஞர்களுடைய சிந்தனை மாற்றம், this is an era of youth. பழைய கற்பனைகள்லாம் விட்டுருங்க, இவங்களுடைய சிந்தனையே மாற்றம். கைதுகளெல்லாம் சொன்னீங்கல்ல, இத்தனை பேருடைய கைதுகளும் நீங்கள் சொன்னது இருபது வருஷத்துக்கு முன்னாலன்னா அட்வான்டேஜ் டு அவங்க, சிம்பதி ஆன் தெம். இன்னைக்கு திருடிய குற்றவாளிகள், கொள்ளையடித்த குற்றவாளிகள், சட்டத்திற்கு புறம்பாக செயல்பட்ட குற்றவாளிகள், பதவியில் இருந்த குற்றவாளிகள், அந்த எண்ணம் தான் அவங்க மேல இருக்கு. அனுதாபம் அல்ல, கோபம். அனுதாபம் வந்து இருபது வருஷத்துக்கு முன்னால, ஏன்னா சோசியல் மீடியா கிடையாது. இன்னைக்கு இன்ச் பை இன்ச் அவங்க என்ன பண்ணாங்கன்னு வருது. இன்னைக்கு கூட கெஜ்ரிவால் லஞ்சம் கொடுக்க முயற்சி செய்தார், லஞ்சம் வாங்க முயற்சி செய்தார், லஞ்சம் கேட்டார் சொல்லியிருக்காங்க. அது ஒரு இடி சொல்லியிருக்கு. மறுக்கட்டும், சொன்னவங்களுக்கு இருக்கு, மறுக்கிறதுக்கு உரிமை இருக்குது. ரெண்டு பேரும் ஆதாரத்தை சொல்லுங்க, மக்கள் மத்தியில் வரும்ல விஷயம். அதனால் பழைய காலத்தில் அனுதாபம், புதிய காலத்தில், இன்றைய வளர்ந்த காலத்தில் கோபம். இந்த கோபம் அவர்களுக்கு எதிராக போகும். அதனால் இந்த பழைய காலத்தை வச்சு அவங்க எழுதிக்கிட்டு இருக்காங்க. பாவம், அவர்கள் மீது அனுதாபப்படுகிறோம். அன்னைக்கு இருந்த அனுதாபம் இன்னைக்கு கிடைக்காது. குறைந்தபட்சம் இப்படி ஏமாந்து போய் தங்களை தாங்களே சுயபச்சாதாபம் செய்திருக்கிற அவர்கள் மீது நாங்கள் அனுதாபப்படுகிறோம். தோற்று போக போகிறார்கள், மரணடி வாங்க போ. நூறு பேரை வச்சுட்டு நான் மீதி இருக்கிறதெல்லாம் சேர்த்துருவாங்கிறது இரண்டாயிரத்தி நாலு சார்.
ம்
அன்றைய காலகட்டம் வேற, பாஜகவுடைய அன்றைய நிலை வேற. இந்தியா முழுவதும் அத்தனை மாநிலத்திலும் தன்னந்தனியாக நின்று வெற்றி பெறக்கூடிய மிகப்பெரிய பலம் பொருந்தியது பாஜக அன்னைக்கு. நீ ரெண்டாயிரத்தி நாலை வச்சு யோசனை பண்ணிட்டு நூறு பேரை வச்சு எங்க யாரை ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க? அதனால கற்பனை உலகில் வாழ்கிறார்கள், பரிதாபப்படுவோம்.
ஒரு மூன்று நாளைக்கு முன்னாடி ஒரு பிரதான செய்தித்தாளில் ஒரு உளவுத்துறை ஒரு ரிப்போர்ட் கொடுத்ததாக வந்தது. அதுல வந்து தமிழகத்துல எட்டு தொகுதிகளில் பாஜக கூட்டணி வெல்வதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு அதுல வந்து வந்திருக்கு. இதை எப்படி இது ஒரு உங்க உங்க தரப்புல இருந்து இதை எப்படி பாக்குறீங்க?
சார், உளவுத்துறை ரிப்போர்ட்டு, ஐபி ரிப்போர்ட்டு, பத்திரிகையாளர் ரிப்போர்ட்டு, அப்புறம் வந்து தங்களுக்கு சாதகமாக தங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்கின்ற ரூம் போட்டு யோசிக்கிற ரிப்போர்ட்டு, எது வேணாலும் இருக்கட்டும்.
உங்க ரிப்போர்ட் என்ன சொல்லுது?
என்ன என்னுடைய ரிப்போர்ட்டு மக்களின் அடிமனதில் மாற்றத்தை பார்க்கிறோம். என் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை மட்டும் நான் சொல்கிறேன். கோவை பாராளுமன்ற தொகுதியினுடைய ஒரு சட்டமன்றத்தினுடைய கிட்டத்தட்ட இரநூறு பூத்துக்கு அருக அருகாமையில் நியரஸ்ட் ஒரு நாள் முழுவதும் அந்த தேர்தல் அன்றைக்கி நான் வேலை பார்த்தேன். செலக்டிவாக வேலை பார்த்தேன். இந்த வேலை தான் பார்க்கணும் தீர்மானம் பண்ணி வேலை பார்த்தேன். இரநூறு பூத்துக்களிலும் மாலை நான்கு மணி வரை எண்பது சதவீதத்துக்கு அதிகமாக Bjp யினுடைய பூத்துக்களில் மட்டுமே கூட்டம் நிரம்பி வழிந்தது. ஒரு மாற்றத்தை பார்த்தேன்.
ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது சதவீதம் பூத்தில் தான் எப்போதுமே எங்களால் ஆட்களை வைக்க முடியும். எங்கள் கமிட்டியே இருக்கும் நூறு சதவீத பூத்து. இன்னொரு மிகப்பெரிய முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால், எஸ்ஆர் சேகரை எஸ்ஆர் சேகருக்கு பல பேர் தெரியாது. ஏன்னா ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளாக நான் அமைப்பு ரீதியான வேலையில் இல்லை, வேறு கட்சியினுடைய பணியில் இருக்கேன். ஆனால் என்னை பல பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம் மீடியா கீடியாவில் வர்றதுனால. பல இளைஞர்களுக்கு என்னை தெரியவில்லை. புத்தம் புதிதாக கட்சிக்கு வந்தவர்கள், Modi பாலும் அண்ணாமலை பாலும் ஈர்க்கப்பட்டவர்கள். அவங்க அப்படியே சொல்கிறாங்க. அத்தனை பேர் ஒரு டேபிளுக்கு ரெண்டு பேர் தான் எலெக்ஷன் கமிஷன் அங்கீகாரம். எட்டு பேர், ஒம்பது பேர், பத்து பேர் ஒரே டேபிளில் உட்காந்துருந்தாங்க. அந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை பார்த்தேன்.
இது அதிமுக திமுக விட ஜாஸ்தியா இருந்தாங்க.
அது மட்டுமல்ல, ஜாஸ்தியாக இருந்தது. அது மட்டுமல்ல, லைவ் ஜீவன், அதாவது ஒரு உயிரோட்டமான உயிரோட்டமான டீமாக இருந்துச்சு. அவங்க வந்து மீட்டிங்கு கூப்பிட்டு வந்து உட்காந்துருப்பாங்க பாருங்க, எண்ணிக்கை எக்கச்சக்கமாக இருக்கும். அழகாக பேசுவார், கை தட்ட மாட்டாங்க. ஹாஸ்யமாக பேசுவார், சிரிக்க மாட்டாங்க. காசுக்கு வந்தவங்க. அந்த மாதிரி இருந்தது. உயிரோட்டமே இல்லாத ஒரு கூட்டம் அப்படிதான் இருந்துச்சு. அதனால் இந்த மாற்றத்தை நான் பார்த்ததால் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. அத்தனை இஷ்டத்துக்கு எழுதப்பட்ட கணிப்புகள் அத்தனையும் தவிடுபொடியாகும். பாஜக தமிழகத்தில் இந்த தேர்தலில் மக்களின் உண்மையான அண்டர் கரண்டை வெளியே கொண்டு வரும்.
ம் ம் நன்றி சார். பல்வேறு கேள்வி பதிலளிச்சீங்க. Thank you sir. Thank you so much.